ப்ரோ மேக்ஸ் கூட.
இல்லை இல்லை, நான் பார்த்தேன் நேற்று. ஆ செல்லு பாருங்க, காஃபி கடைக்கு இதான் மலிக்கு ரோடு. எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குன்னு பாருங்கள். பையன் மறந்துட்டு போயிட்டான் தலைவன். இப்போ வந்து வாங்கிட்டு போகிறான் பையன். கொடியை கட்டி நாளைக்கு எதுவும் எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்ப போகிறாங்கன்னா அதில் ஹம்மர் ஒண்டி நிற்கிது இதெல்லாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்வு. இன்றைக்கி மொபைல் சிம்மில் பில்லு கட்டுறோம்ல, அதுக்கு ஒரு ஆறாயிரம் பாயிண்ட் இருந்துச்சு. அதை பில்லு கழிக்கலான்னு வந்தேன். ஆஃபர் மாதிரி இருந்தானே, ஒரு பாயிண்ட்டுக்கு மூணு பாயிண்ட்டுன்னு மொத்தமாக தர மாட்டோம்லாம், இரநூறு இரநூறுவாய்க்கே ஜாமான் வாங்கி கழிக்கணுன்ட்டானுவோ. அப்புறம் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பில்லு கரெக்டாக எப்படின்னா அரப் மாலு வந்தோம். இதுதான் அரப் மாலு. ஃபுல்லாக டிஷர்ட்டு செண்டு இங்கே பாருங்கள் எல்லா ஐட்டமும் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய மாலு அரப் மாலு. இதேமாதிரி ரெட்சி மாலும் அதேமாதிரி பெரிய மாலு.
மேலே போங்களா?
என்னென்னமோ இருக்குது. சரியான இது. இருங்க காட்டுறேன். இது பின்னாடி கேமரா போட்டு செம்மையாக இருந்துச்சு கடைங்க, சென்ட்டு பாட்டிலு. ஆ பாபா பேசாமல் இதில் சென்ட்டு வாங்கியிருக்கலாம் பா அப்துல் குரேஷில்.
ஆ சோறு குறைச்சி வாங்குறோமா?
ஆனால் இரநூறுவாய்க்கு சொட்டு கோணம் தருவானுவோ, சின்ன கோணம் தருவானுவோ பாபா சென்ட்டு பாட்டிலு.
ஏ இருக்கு, நார்மல் தான் இருக்கும்.
ஆ
ம் பெர்ஃப்யூம்ஸ் அத்தர் தான் சின்னதாக இருக்கும்.
ஆ ஐஃபோனு பதினாறா வேறு லெவலில் இருக்க.
பெர்ஃப்யூம் இருக்குல்ல. ம்
சின்ன வெயிட் இல்லை பாவா.
ம்
மாஷா அல்லா. பேட்ரி நம்மளோட பாயிண்ட் கூட இருக்குமா ஃபிஃப்டீன் ப்ரோவோட? இது எப்படி
ப்ரோ கொஞ்சம் கம்மி தான்.
ப்ரோ எங்கே இருக்கு?
இதுதான் ப்ரோ.
ம் இப்போ அது என்ன நாலாயிரத்தி அறநூறு சொச்சம் தான்.
ப்ரோ மேக்ஸ் தான். ஆ ப்ரோ மேக்ஸ் கூட.
இல்லை இல்லை, நான் பார்த்தேன் நேற்று. ஓ செல்லு வெயிட்டே இல்லை பாவா, பதினஞ்சையும் கம்மி.
ம்
தெரியுதா இல்லையா ஃபீலிங்கு?
ம் ம் வெயிட்டா?
ஆ வெயிட் இல்லை, பதினாலு சரியான வெயிட்டு போவா. நீங்கள் என்னென்னமோ நினச்சிங்க. ஃபைசலே இப்போ கேட்டுக்கிட்டு இருக்க. கேமரா ஆக்ஷன் பண்ணுங்க போவாதே என்ன மாதிரின்ட்டு. ம் அந்த இது இன்னொரு வாட்டி டபுள் டச்சு ஜூமிங்கு அக்கா வாக்கா பரவாயில்லையா? ம் ஆப்பிள் சரியான ஜூம் போகிற மாதிரி இருக்கு. அங்கே முடிய போயிட்டு போவா.
மேக்ஸு ஓ இருபத்தஞ்சி எக்ஸியா?
ஆ இருபத்தஞ்சி எக்ஸு கேஷியர் போயிடுச்சா?
அப்படி காட்டு, இதை அப்படியே காட்டு.
இதை பாருங்க, அங்கேயும் பார்க்குறது
ஏன் சரியான கேசியர் இது.
கேஷியர் இது ப்ரோ. ஆடும் ஸ்டடி பண்ண முடியாது. இரநூறுலாம் கையில் சாம்சங்லாம் பிடிக்க முடியாதுப்பா.
சிக்ஸ்டீன் ப்ரோயா சார்.
ம் ஆ ஓகே, சரியான இதுதான்.
இதுதான் ப்ரோ மேக்ஸா? Pro Max
ம் Pro Max sixteen Pro Max எவ்வளோ ரேட்டு போவா? ஊர் காசு என்ன என்ன ரேட்டு வருது?
ألف ألف ومئتين ريال الشهر.
மேல மேல. பா அது இல்லைப்பா, மேலே.
Pro Max ألفين ألف وأربعمية وثمانية وثلاثين شهر.
அல்ஃபா ஷாரா மாதம் மாதம் கட்டுற மாதிரியா?
امم امم خمسة ألف وسبعمية تسعة وأربعين தெலுங்குல சொன்னா.
மொத்தமாக அமௌண்ட்டு ஐநூ ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது இரநூத்தம்பத்தாறு ஜிபியா?
ம் ஃபுல்லுக்கு தான்.
ஃபுல்லு.
ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஃபைவ் ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி.
ஐநூற்றி பன்னெண்டு. ம்
ஒன் டிபி வேறு, ஒன் டிபி.
ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது.
ம் எல்லாம் ஆயிரம் ஆயிரம் ரியால் கூட.
ஆமாம், இதெல்லாம் வேஸ்ட்டுப்பா.
ம்
இரநூத்தம்பத்தாறே நமக்கு போதுமானது.
பதினஞ்சு ஜிபி இருபது ஜிபி ஏதாவது இருக்கா?
அது மாதிரி இருந்தால் இன்னும் காசு குறையும். பாவா இவனோட ஆப்பே நூறு நூறு ஜிபி வந்துடுது பாவா.
கலரை கலரை பாருங்க.
நல்லா இருக்கு. மேக்னெட் சார்ஜ் ஒட்டிக்கிறது பாவா, பக்காவா பக்காவா ஒட்டியிருக்கு. ஓகே, கிளம்புவோம். ஆப்பிள் கம்பெனி டைரெக்டாகவே வந்து பார்த்தோம். ஃபோனு இவங்க லோகோ தெரியுதா? கலாஸ் வந்து நகை வெட்டிட்டு போகிறான்.
لوكيشن دحين استراحة swimming مع اصحاب.
ஒயின் ரோஹிந்தா மீன் சதிக் சாசா ராய்.
انا اي
ஓகே. ஆ சதிக்கோட ஸ்விம்மிங்க்கு குளிக்கிறதுக்கு போகிறானா. நகை நீட்டமாக இருக்குன்னு ரூமில் வந்து வெட்டிட்டு நகத்தை போட்டு போகிறான் ரூமில். பைத்தியாரப்ப பையன் மறந்துட்டு போயிட்டான் தலைவன். இப்போ வந்து வாங்கிட்டு போகிறான் பையன். மிதாஜி சதீக் அலஹினிஜி அலஹினிஜி சதீக் தாய். ம் போயிட்டான். நகத்தை வெட்டிட்டு பையன் எடுத்துக்கிட்டு மறந்துட்டு போயிட்டான். திருப்பி வந்து கதவை தட்டி பையன் வாங்கிட்டு போகிறான். ஃபஸ்ட்டில் காலேஜ் பண்ணால் நானே கொண்டு வந்து இறக்கி விட்ற மாதிரி ஆயிடுச்சு. இறங்கி போகிறான் ஸ்விம்மிங் பூலுக்கு. இந்த பாருங்க, கேட்டுக்கு வருவோம் பாருங்க. இந்த கேட்டுக்கு எங்கே வந்துருக்கேன்னா அபூருக்கு வந்துட்டுருக்கேன் நண்பா. அபூருக்கு கூப்பிட்டு வந்திருக்கு. வந்து ஆ விஜயா லலிசா பசங்க வந்துட்டானு நினைக்கிறேன். லாஸ்ட்டில் ஃப்ரெண்டோட போகிறான்ட்டு நம்மளோட வேலை வந்துருச்சு. முப்பது கிலோமீட்ரு. பாப் தான் ஹாலே பாபினா ஐயோ மாஃபி என்ன இஃப்தா இஃப்தா இஃப்தா
ما تعرف تفتح باب.
பாப் பாபினா ஓராரோ. ஓகே கலாஸ் எல்லாம் மாசலாமா ஏலா பாய். ஓகே, இவனை விட்டாச்சு. இங்கேருந்து குளிக்கிறது ஸ்விம்மிங் உள்ள பசங்களை அதே மாதிரி சின்ன பொண்ணையும் கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு வந்திருக்கிறேன் நண்பா. இப்போ ரெண்டையும் நைட்டில் போய் அழைக்கணும். இதுக்கப்புறம் மேடம் ஜிம்முக்கு போவோம். ஜிம்முக்கு போயிட்டு அதுக்கு அடுத்தது பொண்ணுங்க எதுவும் பெ பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு வேறு எங்கேயும் போகுதுலா என்னன்னு தெரியாது. கடைசி பிள்ளையும் ஹாலிதையும் கொண்டு வந்து விட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு பசங்களோட வந்துடுவான் அநேகமாக. இங்கே முப்பது முப்பது கிலோமீட்டர் காட்டுச்சு நம்ம ஏரியாவிலேருந்து. போயிட்டு பொண்ணை கண்டிப்பாக அந்த சின்ன பொண்ணை நான் தான் அழைக்கணும். அது அழைக்கிறதுக்கு நம்ம தான் நைட்டு ஒம்பது மணியா பத்து மணியோ அந்த பிள்ளைய சீக்கிரம் கூப்பிட்டுருவாங்க மேடம். பார்த்தீங்களா இல்லையா இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு? இதெல்லாம் சரியாக இப்போ டெவலப் ஆகிட்டுருக்கு அபூர் அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும்.
இந்த ஏரியாலாம் இஸ்தரா இருக்குது, வீடு இருக்குது, அது இருக்குது. நம்ம மேலே முந்தானத்து போச்சுல, அது மாதிரி இங்கேயும் இருக்குது. இங்கே கொஞ்சம் கிட்ட வர்ற மாதிரி இருக்கனால கொஞ்சம் காசு கூடையாக இருக்கும், அங்கே கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும். அதனால் அங்கே போகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஏரியாலாம் பிள்ளைங்க விளாட்றதுக்கு கார்டன் மாதிரி செட் பண்ணி அழகாக விளாட்றது, தொட்டி கிட்டி எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. மரம் நிழலுக்கெல்லாம் உட்கார்ற மாதிரி கட்டையெல்லாம் போட்டு அருமையாக இருக்குது. கொடையெல்லாம் போட்டிருக்காங்க. ஓகே நண்பா, இப்போ நம்ம ஏரியாவில் போயிட்டு அடுத்து மேடத்தை ஜிம்முக்கு விடணும். ஃபோன் அடிச்சிட்டாங்க, நேராக வீட்டுக்கு வந்துருன்ட்டு. இருந்தாலும் நம்ம இங்கே ஹலீல்னா வீட்டுக்கு போயிட்டு போகிற வழியில் அவர் இருக்காரான்னு பார்த்து ஒரு டீயே போட்டு குடிச்சு தான் போனோம் நண்பா. ஓகே, அங்கே வந்து சந்திக்கிறேன். இங்கே பாருங்கள், செவர்லெட்டு ஸ்பார்க்கில் எவ்வளோ பெரிய கொடியை கட்டிட்டு போயிட்டுருக்காங்கன்னு. நாளைக்கெல்லாம் என்ன தெரிக்கும் ஏரியாவில். குட்டியை கட்டிட்டு என்ன வேகம், தொண்ணூறு தான் ஸ்பீடு. அது தலைவர் நானே எண்பதில் போயிட்டுருக்கேன், அவர் எத்தனில் போயிட்டுருக்காருன்னு தெரில. அங்கே போயிட்டாங்க ஆள். ஓகே ஓகே, சும்மா இதை காட்டலான்னு பார்த்தேன். அபூர் மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கேன். ஓகே ஓகே நண்பா, ரோடை காட்டுறது என்ன, ரோடு தான் உங்களை நிறையா பார்த்துருப்பீங்களே. மேடத்தை கொண்டு போய் விட்டாச்சு ஜிம்மில். வீட்டுக்கு வந்தேன். வரத்துக்குள்ளே நடு பொண்ணை ஃபோன் அடித்து என்னை காஃபி கடையில் இறக்கி விடுண்டுச்சு. பொண்ணுக்கும் ஃபோன் அடிச்சிட்டேன், வரப்போகுது. பொண்ணை கூப்பிட்டுக்கிட்டு காஃபி கடையில் போய் இறக்கி விட்டுட்டு வரணும். அவங்க உட்காந்து கொஞ்ச நேரம் காஃபிலாம் குடிச்சிட்டு வருவாங்க நண்பா. நம்மளை போக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டியூட்டியில் இல்லைன்னா போய் பிக்கப் பண்ணணும். டியூட்டி இருந்துச்சுன்னா அப்படியே அவங்களே நடந்து பொடி நடையாக வந்துடுவாங்க, வாக்கிங் மாதிரி. இப்போ வந்து கொண்டே இருக்கிறாங்க பொண்ணு லிஃப்ட்லேருந்து. நான் அங்கேயே ஃபோன் அடிச்சிட்டேன். நம்ம ஏரியா வந்தாச்சு வீட்டுக்கிட்ட. ஆ ஓகே, பொண்ணு வந்தோடனே கொண்டு போய் விடுறத பாருங்கள். இதான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலு ஹயாத்தின். அப்புறம் காஃபி கடைக்கு இதான் மலிக்கு ரோடு. எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குன்னு பாருங்கள். நாளைக்கு நாளைக்கா நாளான்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக டிராஃபிக்.
هنا هنا وقف وقف على الجليل على الجليل.
ஒயின்
ما يقدر يوقف.
ما يقدر يوقف عشان
ممكن أنا وانت يعني.
கலாஸ் நென்சல் நென்சல் நென்சல். பொண்ணுங்க காட்டக்கூடாது, அதனால் இப்படி காட்டுறேன்.
يلا يلا بس كل
இதில் மேலே கீழே போலீஸு ஃபுல்லாக நிற்கிது, ஃபைன் அடிச்சிடும் கீழே இறக்கி விட்டா. அதனால் வண்டி மேலே ஏற்றி கொண்டு வரேன்.
okay ما في أحد ورانا عادي.
கலாஸ் அனரோ
دقيقة عبد الجليل،
أيوه أيوه إحنا نلبسها عليه.
லே திகிகா.
بس هنا قاعد أسوي شيء.
ம் இதான் நண்பா, லேடிஸ்லாம் வராங்க.
خلاص أربع ساعات خمسين ريال انت أنا
சவி ஹவுலண்ணா அஷ்ரின் ஃபீ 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 ஃபீ.
إيش ما عندي فلوس. هذا بالضبط أخذته.
ஓகே நண்பா, ஒரு இருபது ரூபா கேட்டேன், கிளம்பியாச்சு. லேடிஸு இருக்காங்க இதில். இங்கே பாருங்கள், போயிட்டு அங்கே போய் இறங்கி அப்படியே வீட்டுக்கு தான். அந்த பொண்ணு நான் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மணி நேரம் கழித்து கூப்பிடும், அப்போ வந்தால் போதுன்றுச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போலீஸ்காரர் நிற்கிறாரு தலைவர். பாரு, இதில் எம்ஜி மோட்டார்ஸ் கார் கம்பெனி, அப்படியே ஃபிட்னஸ்ஸு. இதில் மேடத்தெல்லாம் கொண்டு வந்து விடுவேண்ணா இந்த ஆஸ்பத்திரி இந்த சைடு தான் நண்பா. ஃபுல் கூட்டம் தான், க்ரௌடு தான் ஏரியா ஃபுல்லாகவே. ஓகே, அப்படியே வண்டியை பிடிச்சிக்கிட்டே இப்போ போக முடில, ஃபோனை பிடிச்சிக்கிட்டு ஓட்டணுமா, அது வேறு பெரிய இம்சையாக இருக்குது நண்பா, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அடுத்த டியூட்டி வரும்போது நான் அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன், ஓகேங்களா? இது ஃபிட்னஸ்ஸு ஜிம்மு எயித்தப்பில் ஜென்ஸுக்கு உள்ளது. இது ஏரியாவே லாக்கில் இருக்கும், திறந்து விட்டாங்களா இல்லையே, லாக்கில் தான் இருக்குது. சரி ஓகே, அப்படியே போவோம். ரோட்டில் போனால் ஈஸியாக வந்த ரோட்டுக்கு போயிடலாம் பார்த்தேன், போக முடியாது போல இருக்குது. ஓகே, ஐயே இதுவும் லாக்கா? இருங்க நண்பா, ரோடு பிளாக்கில் மாதிரி இருக்குது. போயிட்டு நம்ம ரோடு பிளாக்காகி இவன் வண்டியை பார்க்கிங் போடுறானா, வண்டியை பார்க்கிங் போடுறான்னு நினைக்கிறேன் நண்பா. சரி, நான் இதை என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ம் இருக்கு இருக்கு ரோடு இருக்குது, நல்ல வேலை கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டில் இப்போ மேக்டோனல்ட்ஸ் வந்திருக்கேன், எல்லாத்தையும் அழைச்சிட்டு. மேக்டோனல்ட்ஸ் வந்து லாஸ்ட்டில் எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருங்கன்னு பார்த்தா என்கிட்டேருந்து காசு பத்தலைன்னு சொல்லி இருபது ஐம்பது அறுபது ரியால் கிடச்சியோ, அறுபது ரியாலாம் இல்லை இருபது ரியால் தான் இருக்குன்னு சொல்லி இருபது ரியாலை இப்போ பிடுங்கிட்டு போயிடுச்சோ நண்பா. பொண்ணு நடு பொண்ணு பார்ப்போம், நமக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தோம் வருதா என்னன்னு தெரில, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, சும்மா அதை வாங்கி கொடுங்க காசு இருந்தால். இப்போ காசு இல்லைன்னு கேட்டுச்சோ, நான் கொடுத்துட்டேன். ஓகே, நம்ம ஏரியாவில் தான் நிற்கிறேன், ஆப்போசிட் சைடு நிற்கிறேன். சூக் ஏரா ஏரியாவில் இங்கே தான் மெக்டொனால்ட்ஸ் வாங்க வருவன்ட்டு பொண்ணு வாங்க வந்திருக்கு. மெக்டொனால்ட்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இன்னைக்கு ஃபுல்லாக மலிக் ரோடெலாம் ஃபுல் லைட்டு பச்சை கலரில் இருக்குது ஏரியாவே, க்ரீன் தான், கொடி கலர்லேயே லைட்லாம் போட்டு அங்கங்கே மின்னிக்கிட்டு இருந்தது. வீடியோ எடுக்க முடியல, நிறையா போலீஸ் நிற்கிது நண்பா. அதான் வந்துட்டேன். சரி, இன்னைக்கு பொண்ணு பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே என்ன டியூட்டி எப்படி வருது என்னங்கிறத பார்ப்போம். இது ஒரு ஸ்பெஷலு தாஜஸ், இப்போ அல்பேக் மாதிரி இதுவும் இப்போ சவுதியில் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ரேட்டு கூட. அது பதினேழு ரூபானா இது இருபத்தோரு ரூபா வரும், அந்த அளவுக்கு இருக்குது. இந்த ஆரஞ்சு கலரில் தெரியுதுங்களா, தாஜஸ் அது பேர். யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க தாஜஸ், நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள் சவுதியில் உள்ளவங்க. இது அழைக்க வந்தேன், நைட்டு ஒரு மணி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஹம்மராக நிற்கிதுங்க கொடியை கட்டி. நாளைக்கு எதுவும் எடுத்துகிட்டு எல்லாம் கிளம்ப போகிறாங்கன்னா அதில் ஹம்மர் ஒண்டி நிற்கிது. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வண்டி நிற்கும் போல இருக்கா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு வண்டி நிற்கிது. ஃபுல் ஹம்மர் தான் எல்லாமே. என்னடா இது ஹம்மராக நிற்கிது. காலையில் ஷூப் குள்ளு செய்யற ஹம்மர், ஆ குள்ளு ஹம்மர். ம் ஓகே நண்பா, நம்ம கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். குளிச்சு குளிச்சு தின்னுட்டு தான் வரோம், ஒரே பத்தா தேசம் அதையும். ஓகே, அடுத்த டியூட்டி வந்தால் என்னென்னு கண்டினியூ பண்ணுவோம் நம்ம, வெயிட் பண்ணுங்கள்.